Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி தோசைக்கு பொருத்தமாக ரெண்டு விதமான சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இந்த ரெண்டு சைட் டிஷ்ஷையும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, நூறு கிராம் அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது, மூணு பச்சை மிளகாய். வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கினா மட்டும் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தக்காளியை நறுக்கி வச்சுருக்க, இதை போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் உப்பு. தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், கால் கப் அளவுக்கு நறுக்கின மல்லி இலை. ஒரு முப்பது செகண்ட் இதை வதக்கி விட்டுடலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பிறகு இதுக்கு கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டிடலாம். இந்த சட்னியோட டேஸ்ட்டுக்கு எத்தனை இட்லி சாப்பிடுவீங்கன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக மிக்சி ஜாரில் நாலு வரமிளகாய், ஒரு இன்ச் அளவுக்கு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் கசகசா. நீங்கள் இதில் விருப்பப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி நறுக்கினது, நாலஞ்சு புதினா இலை, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய். முதல்ல ஒரு கால் கப் அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு பத் மறுபடியும் ஒரு கால் கப் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கினது, ரெண்டு பச்சை மிளகாய், காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று சேர்த்துக்கோங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்து வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இரநூறு கிராம் அளவுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தோல் எடுக்கிறது பெரிய விஷயமாக படும். ரொம்ப சுலபமாக இதில் இருக்கிற தோலை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த மாதிரி கரண்டி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். உருளைக்கிழங்கை கமுத்தி வச்சு அழுத்தி விட்டால் போது, தோல் ஈஸியாக வந்துடும். பார்த்தாலே தெரியும் எவ்வளவு ஈஸியாக தோல் தனியாக வருதுன்னு பாருங்கள். ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட்லேயே உருளைக்கிழங்கை தோல் எடுத்துடலாம். அதுவும் கொஞ்சம் கூட உருளைக்கிழங்கு இல்லாமல் வெறும் தோல் மட்டும் வர்றதை பாருங்கள். உருளைக்கிழங்கு பெரிய துண்டுகளாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதை விட பெரிய கரண்டியில் வச்சு அழுத்தினா போதும். இனிமேல் உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை வாணலியில் போட்டுடலாம். ஒரு பத்து இருபது செகண்ட் பெரட்டி விட்டுடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறதால அடி பிடிக்கும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிற, பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். ஒரு பத்து இருபது செகண்ட் பெரட்டி விட்ட பிறகு நம்ம அரைச்ச பேஸ்ட்டாக ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு உப்பு காரம் சரிபார்த்து போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். கொதித்த பிறகு இதில் பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். இட்லி தோசைக்கு பொருத்தமாக அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த தக்காளி மல்லி சட்னியையும் உருளைக்கிழங்கு குருமாவையும் இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.